செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கா?
ஆ.
அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை.
குன்றக்குடி கூப்பிட்டாரா?
இங்கே பாருங்க,
இன்னும் கொஞ்சம் நச்சுருங்க.
இதை பூரா நினச்சிடும். நம்ம பிள்ளைகளும் கிடக்குறாங்க, சின்ன பிள்ளைகள் என்ன சொல்லிட்டு போனாங்க?
இதை பூரா நச்சு போட்டுருக்கிட்டு
இப்போ அவனை நிற்கணும் ஏற்றிட்டு வந்துட்டியாங்க.
சரி சரி. ஆமாம், அவன் நல்லா வேலை பார்ப்பான்.
அதுதான்
சட்டியை மாதிரி அலசுங்கப்பா. அலசிட்டு சட்டி போடுங்கப்பா.
ஆனா நரிக்க நரிக்க எப்படி இப்போ எங்கே கூட்டியார போறாளா?
நான் வெட்டிடுவேன். போக போக இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு இப்படி தான்
கச்சு கச்சுன்னு போடுமாப்ல.
கையை வெட்டி விட்டேன், தள்ளி போய் கத்தி வெட்டி.
எத்தனை கிலோக்கு biriyani போடுறீங்க?
மூணு கிலோவுக்கு biriyani, ஒரு லிட்டர் எண்ணெய்.
அரை லிட்டர் எண்ணெயா? என்ன இது?
அப்படி பிடிக்குது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய். ம், பெரிய வெங்காயம். ஏலக்காய் சீக்கிரம். முதல்ல மல்ல மல்லன்னு இருந்துச்சு.
தக்காளி
என்னதுடா அது?
தக்காளி இதுதான்.
அது என்னதுடா?
வெங்காயம், கொத்தமல்லி, புதினா. அவன்கிட்ட சொல்லு.
தெரியல என்ன
அவன் எதுவுமே சொல்ல.
இஞ்சி பூண்டு,
நிறையா இருக்கு.
இஞ்சி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா.
இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா,
என்ன சாப்பிட போற?
biriyani.
பெரிய வெங்காயம் போடுறோம். பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, புதினா.
கரெக்டாக இருக்கா?
வேண்டாப்பா, பச்சை மிளகா கொடுப்பா. பச்சை மிளகா தட்டை வச்சுருக்கேன். தட்டு கழுவி இருக்கு. வேணாம். சின்னங்க
biriyani பட்டமா போடுவாங்களா?
சின்னங்க சின்னங்க நச்சு போட்டிருக்கு.
நச்சுதான் போடணுமா?
வாடா இங்கே வாடா, நல்லா சொல்கிறேன், இங்கிட்டு வாடா.
ஆ.
நான் அரை லிட்டர் எண்ணெயாக இருந்தால் தான் உப்பு போதும்டா.
கல்லுப்பு.
நான் இதை வை, மூடியை போட்டு விட்ருமா? நல்லா வதங்கிட்டும்டா. அவன் நல்லா சொல்கிறான்டா நீட்டா.
அரைச்சிருக்கோம் நாங்கள்.
நச்சிருக்கான் கொத்தமல்லி புதினா
கொத்தமல்லி போட போறீங்களா?
ஆமாம்,
அது சும்மா லேசாக இருந்தது போடுவோம். போடு
எல்லாத்தையும் போட்டுரு.
போடு போடு.
போடு, நல்லா தடவி போட்டு கொடுப்பா.
அது எல்லாத்தையும் கிண்டி விடு உள்ள.
உங்களுக்கு என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நாங்கள் இஞ்சி நச்சிருக்கோம்.
ஆ, மசாலா நிறையா இதாக இருக்குது.
மூணு கிலோப்பா.
ம்
அறுக்கின தக்காளி
செகண்ட் எடுத்துருவாங்க பாய். அந்த மகேஷ் சொல்கிறாங்க, நல்லா சொல்கிறாங்களா?
ம் போடுறா.
ஆ மூணு கிலோ அரிசிக்கு மூணு கிலோ சிக்கன் தான் சொல்கிறா தம்பி.
கறி போட போகிறோம்.
நீ
மூணு கிலோ அரிசிக்கு மூணு கிலோ சிக்கன் போடுறோம்.
ம்
சோத்துக்கு செத்த மாதிரி சொல்லாத, நல்லா சொல்லு.
நான் எங்கடா சொன்னேன்? நல்லா போட்டு வதக்குங்க.
தயிர் எடுத்துருவாங்க. தயிர் எலுமிச்சம்பழம் எடுத்துருவாங்க. தயிர் எலுமிச்சம்பழம் மிளகா பொடி
ஏ
புளிஞ்சு விடுங்க. நல்லா சுத்தம்.
இப்படி என்னடா புளிக்கிறிய?
எலுமிச்சலம் புளிக்கிறோம். எலுமிச்சலத்தை நல்லா புழிஞ்சு விடணும்.
எலுமிச்சம்பழமா?
எலுமிச்சம்பழங்க
எலுமிச்சலத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோ.
சும்மா அடுப்பு கிளையறீங்க.
நல்லா புளிடா, என்ன புளி?
மிளகா பொடி கட் பண்ண என்ன
ஏ அது
கிலோ தயிர்
அரை லிட்டரு தயிர்ரா.
பசும்பால் தயிர் நல்லா நல்லா அரைச்சி
அரைச்சி கொண்டாந்து நல்லா அதில் விளையாடி விட்டுலாம்.
பேசாம தை சைடிஸுக்கு இப்படியே எடுத்து வரலாம் உங்களுக்கு.
ம்
ஏண்டா
தேவைனா
தேவைன்னா நூறு கிராம் போட்டுக்குங்க.
ரெண்டு பாக்கெட்டை கொட்டிடுவாங்க. கீழே கீழே இறக்கி கொட்டுங்க.
கண்ணில் விட்டும்டா, கீழே விட்டுதோர்.
மூணு கிலோக்கு போடுறோம் நாங்கள் நூறு கிராம்
மாற்றிட்டாங்கடா கலரை. அது என்ன காஷ்மீர் சில்லி மட்டும்தான் போடணுமா?
டே அப்பா, அப்போ தான் கலர் நல்லா இருக்கும். போடு
காஷ்மீர் சில்லி பவுடர்.
கொட்டுறா கொட்டுறா. அப்படியே அந்த தண்ணியும் குடத்தையும் அந்த தண்ணி குடத்தையும் அந்த சட்டியும் கொடுத்துரு மச்சான் அளவுக்கு. ஏ மூணு கொட்டை போடல இல்லை இல்லை
போட்டு விடுங்க இருந்த வேணா.
தேவைன்னா போட்டுக்கலாம்ப்பா. கடைசியில் உப்பு
இதுவே நல்லா ரெட்டு கலர்ல இருக்கு,
இங்கே வர
குழம்பு மாதிரி
மிளகா பொடி உள்ள வர மாட்டேங்குது.
குழம்பு தான்டா கடைசியில் அரிசி போட்டு எடுக்க போதி அவ்வளோதான்.
ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்றரை
ஏய் வா இங்க வா, முதல்ல வேலை பார்த்துட்டு அந்த வேலையை பார்க்கலாம்.
போட்டு
இந்த வெங்காயத்தை முதல்ல எப்படி கிடையாது.
மூணு லிட்டர் மூணு கப்பு ஊற்றணுமா?
இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, ஊற்று போதும்.
போதுமா?
போதும்.
சட்டி எடுத்து அந்த கவி அந்த சட்டி இங்கே கொண்டு போடா. கவி சட்டி.
தேவையான போதும். ஒரு பீஸ் கூட வைக்க முடியாது ஒரு ஆளுக்கு.
டேய் போதும்ல கொதிக்கிறது?
போதும்பா, இந்த வாரம்.
நல்லா தான் கொதிக்கும் மலை மலைன்னு.
இரு வாரம் மிளகா பொடி.
டேய் அரிசி கீழே வரும்டா, இருங்கடா. ஓகேவா வரப்பு? ஆ
தண்ணி தாண்டா இருக்கு நிறையா. கொஞ்சம்
டன். அரிசி இறுதி. நல்லா மூடி விடுங்கப்பா.
சவுண்டு வந்துருச்சுல. பிரிச்சு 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 கட்டையில் எடுத்துருங்க.
ம்
பிரிடா. விலைக்க விலைக்க அங்கிட்டு போட்டு.
போதுமா? கெங்க இருந்தால் போதுமா நீ?
ம்
நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மூடணும். அப்பா வேமா பீரா, வேமா வேமா.
ஒன்றுமில்ல ஒன்றும் டேய் மெதா பிரிச்சுடா.
டேய் அறிவே இல்லைடா உங்களுக்குலாம். பூரா
கீழே ஊற்றி போச்சடா. ஏன் நான் தான் சொன்னலடா.
போடா அங்கிட்டு.
உடச்சிரியா?
ஏய் ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல.
இல்ல இல்ல, சும்மா கொஞ்சமா. கழிக்க போ, படக்கு வாங்கி விடு.
இன்னும் கொஞ்சம் வேணா ஊற்றி விடுங்க.
இருக்கா?
என்னத்தா வச்சுக்கோ.
அப்புறம் என்ன தின்ன தின்னங்கிறிய சொன்னனால சரி வேணாம்.
மாமா சரியா வந்துடுவாமா.
என்ன தள்ளுறானே இருடா.
ஒவ்வொன்றும் நீங்கள் தனித்தனியாக
எனக்கு முட்டை இல்லை, நான் வச்சுங்க. அவன் முட்டை எடுத்துட்டேன், முட்டை
பத்து ரூபா.
ஓப்பன் சித்தாப்பு ஓப்பன். ஓகே
டயர்ல போட்டு.
ஓகே ஓகே ஆரம்பிங்க. வாடா டேய்.
போடுமா? போடுவீங்க. ஒரு டயரை போடுவீங்க, நான் போடுவேன்.
போடு.
வாங்கிட்டு வாங்க, ஒருத்தன் வாங்கிட்டு போ முதல்ல. அடுத்து அடுத்து வாங்கடா வாங்கடா.
அவன் போய் சாப்பிடு. ஏய், அங்கிட்டு போ.
அர்சனை ஒரு கப் வாங்கிட்டு வா.
நீ போய் வச்சிரு வச்சிரு வா, போ, வச்சிட்டு வந்து பா, பீஸ் போயிடாம ஒவ்வொரு பீஸ் போற மாதிரி.
மூணு மூணு பீஸ் வைக்கிறேன்டா.
Okay okay.
மூணு மீன் வைக்கிறியா?
மீன் நிறைய வாங்கிப்பா, சாப்பிட மாட்டேன்.
சரி சரி வை. ஏய், திருப்பி வந்து வாங்கிங்க.
அல்ல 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 அல்ல.
வந்துருக்குப்பா. எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ஆ.
தக்காளி பச்சடி.
என்னடா தக்காளி?
ஐயோ, அது வெங்காயம் பச்சடி.
அது இன்னும் கொஞ்சம் நைஸா வெட்டி.